S I R-ஐ ஏன் எதிர்க்கிறோம் என்பதற்கான விளக்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடியோ மூலம் வெளியிட்டுள்ளார். அதில் பேசிய அவர், உண்மையான வாக்காளர் பட்டியல்தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை. எனவே வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்யப்படுவதை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் போதுமான கால அவகாசம் தராமல் தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கும் நிலையில் இதை அவசர அவசரமாக செய்வது சரியாக இருக்காது என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. எஸ் ஐ ஆருக்காக வழங்கப்படும் கணக்கீட்டு படிவத்திலேயே எத்தனை பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கின்றன என்று தெரிவித்தார். மனிதாபிமானம் இல்லாமல் முதல்வர் ஆதாயம் தேடுகிறார் என தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், நாற்பத்தி ஓரு பேர் மரணத்திற்கு காரணமாக இருந்தவர் மனிதாபிமானம் மிக்கவரா? பாதிக்கப்பட்டவர் வீட்டிற்கு சென்று நேரில் பார்க்காமல் இருந்த விஜய் மனிதாபிமானம் உள்ளவரா? தவெக தலைவர் விஜய் தான் மிகுந்த மனிதாபிமானம் உள்ளவர், நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவரா என கேள்வி எழுப்பியுள்ளார். பத்து படங்கள் ஓடினாலே முதலமைச்சர் ஆகிவிடலாம் என நினைப்பதாக தவெக தலைவர் விஜயை அதிமுக மூத்த தலைவர் நத்தம் விஸ்வநாதன் மறைமுகமாக விமர்சித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக தவெக தலைமை அலுவலக உதவியாளரிடம் சிபிஐ அதிகாரிகள் இன்று விசாரணை நடத்தினர். தமிழ்நாட்டில் உள்ள பனிரெண்டாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என்று செய்திகள் வருகின்றன. நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது போலும். அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட திமுக அரசு டோட்டல் ஃபெயிலியர் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் இன்று போலீஸ் வேலைக்கான எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. சென்னையில் பத்து மையங்களில் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு எழுதினர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், ஜெயலலிதா மன்னிக்கும் தன்மை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது நகை பொருட்களை வழங்கி கட்சியை வலிமைப்படுத்தினார். உழைப்பவர்களை எவராலும் வீழ்த்த முடியாது. தொண்டர்களை காக்க என்ன செய்ய வேண்டுமோ அந்த பணியை அவர் செய்து வந்தார். ஜெயலலிதா வழியில் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். விரைவில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவோம் என்றார். மக்களவைத் தேர்தலிலும் மராட்டியம், கர்நாடகா உள்ளிட்ட சட்டசபை தேர்தல்களிலும் பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரியானா சட்டசபை தேர்தலில் இருபத்தைந்து லட்சம் போலி வாக்காளர்கள் இருந்ததாக தெரிவித்தார். இந்நிலையில் அரியானாவைப் போல மத்திய பிரதேசம், சத்தீஸ்கரிலும் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக ராகுல் காந்தி இன்று மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். டிரம்பின் துணிச்சலான தீர்க்கமான தலைமையினால் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நான் தான் இரு நாடுகளுக்கு இடையிலான சண்டையை நிறுத்தினேன் என பலமுறை டிரம்ப் தெரிவித்துள்ளார். இதை இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகிறது. கேரளாவைச் சேர்ந்த இந்திய கிரிக்கெட் வீரரான சஞ்சு சாம்சன் நீண்ட காலமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி வருகிறார். கடந்த ஆண்டு அவருக்கும் தலைமை பயிற்சியாளராக இருந்த ராகுல் டிராவிடுக்கும் இடையில் மனக்கசப்பு ஏற்பட்டதாக தகவல் வெளியானது. இதனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து அவர் வெளியேற இருப்பது ஏறக்குறைய உறுதியானது. இந்நிலையில் சஞ்சு சாம்சன் ஜடேஜாவை வர்த்தகம் செய்து கொள்ள ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.